வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா பைரவர் வழிபாடு பற்றி தான். பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரை கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம மனசுல இருக்க பயம் போயிடும். நம்ம குடும்பத்துக்கு வந்து ஒரு காவல் தெய்வம் மாதிரி தான் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா முதல் வழிபாடு விநாயகருக்கு அப்படின்னா கடைசியா வந்து பைரவருக்கு தான் அந்த வழிபாடு இருக்கும். அவர் வந்து காவல் தெய்வமாக தான் எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ அவருக்கு வந்து அஷ்டமி திதி அப்படிங்கிறது பைரவருக்கு ரொம்ப உகந்த நாள். வளர்பிறை தேய்பிறை ரெண்டுத்துலயுமே வந்து நமக்கு அஷ்டமி திதி வரும். அப்போ வந்து அவர் நம்ம பைரவரை கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு மனசுல நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நடக்கும். அதுவும் தேய்பிறை அஷ்டமி வந்து பைரவருக்குமே உரிய நாள். அன்னைக்கு போய் அரளிப்பூ வாங்கி போட்டு அஞ்சு அகல் விளக்கு போடணும். நெய் விளக்கு, நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்பைப்பூ, தேங்காய் எண்ணெய், அந்த அஞ்சுமே நம்ம போடணும். ஆனா என்னன்னா சில கடைகள்ல அந்த அஞ்சு எண்ணெயும் கலந்து விற்பாங்க. அது வேண்டாம், தனித்தனியா ஒவ்வொரு அகல் தீபம் போடுங்க. அந்த அஷ்டமி அன்னைக்கு போய் அரளிப்பூ அவருக்கு சாத்தி நம்ம விளக்கு போட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நினைச்சது நல்லபடியா நடக்கும். நமக்கு அவர் நம்ம குடும்பத்துக்கே ஒரு காவல் தெய்வம் மாதிரி இருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சாயங்காலம் அந்த நாலு டு ஆறு இருக்கு இல்லையா, அந்த ராகு காலத்துல போய் பைரவருக்கு எலுமிச்சை பழத்துல நெய் விளக்கு ஏத்துறோம், ஒரு ஏழு வாரம் ஏத்துறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம என்ன வந்து நம்ம மனசுல வேண்டிக்கிறோமோ ஒரு வெற்றி ஆகட்டும் எதுவாகட்டும் நமக்கு கண்டிப்பா அது கிடைக்கும். நன்றி.